மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி உற்சாகத்துடன் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான நேரலை காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
ஒதுங்க.
அந்த கயித்தை எடுத்து விடுனே. பேரா எத்தனை ஆட்டு வாசிக்கிற நீ? கயிறு அடியா. அது நல்ல நல்ல கண்டுக்குட்டியை போய் கண்ட்ரோல் பண்ற நீ. அந்த கயித்தை எடுக்கக்கூடாது நீ. அது பாரு நிற்கிறத கயித்தை எடுத்து விடுப்பா.
கயிறு போட்டு கயிறு எடுத்து விடுப்பா. இல்லாட்டி பத்தி விடு வெளியா.
ஒரு வெள்ளி காசு அருமையான அது மட்டும் உனக்கு பரிசு மட்டும் வாங்கினேன். வெள்ளி காசை வாங்கிக்க. அந்த கயிறு எடுக்க நல்ல கண்டு இல்லையா?
மாட்டுக்காரரு அவ்வளவுதான்.
ஒரு மாடு தான் கடைசி மாடு அந்த மாடு.
கடைசி மாடு. இந்த ரவுண்டினுடைய கடைசி மாடு.
அடுத்த பேச்சு
அடுத்த பேட்ச் அங்க ரெடியா இருங்க.
token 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 sir.
அடுத்த பேட்ச் அங்க ரெடியா இருங்க. இந்த வாரத்தினுடைய கடைசி மாடு.
எங்கயா டோக்கனு? இதுதான் டோக்கன் அவங்க ஊர்ல.
அடுத்த பேட்ச் அங்க ரெடியா இருங்க. இந்த ரவுண்டினுடைய கடைசி மாடு.
டோக்கன் எங்க? டோக்கனை சேப்புல வச்சுக்கிட்டு எப்படிடா திருப்பூருக்கு வர்றதுக்கு தான். விக்னேஷ் சுவாதி மாடுங்க. ஒரு வெள்ளிக்காசை போட்டு விடுங்க.
இந்த ரவுண்டினுடைய கடைசி மாடு. அவுக்க வேணாம்,
சென்னை சில்க்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. என்ன கிஃப்ட் பேக்கா? பெரிய பெரிய மாடு.
இதோட நிப்பாட்டிக்கலாம்.
ஒரு வெள்ளி காசு ஒரு கிஃப்ட் பேக்கியா?
அடுத்த ரவுண்டு
இந்த மாட்டுக்காரர் கொஞ்சம் விவரமான ஆளுன்னு நினைக்கிறேன். டோக்கனை சேப்பில் வச்சுக்கிட்டு அட்டையில எழுதி கொடுக்குறியா? திருப்பி வந்து பரிசு வாங்கத்தேன். கடைசி அந்த நிற்கிதுல அதுதான்
என்ன ஆசைரா?
அருமை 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 அருமை. இப்படி பயக்குதுன்னு தெரிஞ்சால் ஊரேல கட்டுவேன், ஊரேல கட்டுவேன். சிக்குன்னா சிக்கு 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 சிக்குன்னு வருது. கூட அவன் மாடு போய் வரட்டும். டீ சாப்பிட்டு வாடா போய். மாடு பிடி மாடு.
313.
அங்கே நோட் பண்ணுறாங்க தம்பி. நான் இல்லை.
313 பரிசு வாங்கிக்கலாம்.
ஏப்பா அந்த பேச்சு அடுத்த பேச்சு வாங்க சார். நீங்கள் அங்கிட்ட தள்ளி போய் நிற்க விட்டுட்டு அப்புறம் சொல்லுங்கள் சார். இங்கிட்ட தனியாக வரட்டும்.
எப்பா மொமெண்டோ கொடுத்துடலாமா?
மாடுபிடி வீரர்கள் அப்படியே ஓரத்துல பேரிகார்டு ஓட்டு சிங்கிள் லைன் வந்துருங்கப்பா.
நினைவு பரிசு. எப்பா அனைத்து வீரர்களுக்கும் நினைவு பரிசு இருக்கு. எல்லாம் வரிசையாரு, ஒரு வரிசையா நில்லு,
அப்படியே பேரிகார்டு ஓட்டு சிங்கிள் லைன்ல வந்துருங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வாப்பா. ஒரு வருஷத்துக்கு வந்துருப்பா. வா வா, அவ்வளவுதான்.
ஒரு வரிசையா நில்லு.
ஒரு வருஷம் இல்லை. வா அங்க முடியா.
இரண்டு பரிசுகள். மாட்டு அவருப்பா. ரோசாப்பு வெள்ள மாடு தக தகன்னு நிக்குதப்பா.
அம்மா சிவப்பு பணியன் போய் திரும்ப.
ஒரு ஆள்
சூப்பர் சூப்பர்.
சிவப்பு பணியன் வெளியே போயிரு.
மட்டும் புடி, ஒரு ஆள் மட்டும் புடி.
கமிட்டியை மாடு புடி மாடு கமிட்டியை சேரும்.
ஒரு ஆள் மட்டும் போயிரு.
விட்டுரு விட்டுரு.
கமிட்டிக்காக
தம்பி ரோஸ் கலர் பனியன் வெளியில போயிடலாம். ரோஸ் கலர்,
ஏய்
சாமி
ரோஸ் கலர் பனியன் கிளம்பிருப்பா. ரோஸ்
மாடு
பாண்டிசாமி பாண்டியன் மாடு,
கலர்
திரும்பி வரும்.
பாண்டியன் பிரதர்ஸ் மாடுங்க. சென்னை சில்க்ஸ் கிஃப்ட் பேக்கு ஒரு வெள்ளிக்காசு, ஒரு வெள்ளிக்காசு. வேலமாள் வாங்க ஒரு வெள்ளிக்காசு.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா தம்பி.
மாடு ஜெயிச்சிருச்சு.
ரோஸ் கலர் வெளியே போயிருப்பா.
பரிசு வாங்கிட்டு சந்தோஷத்தில் ஓடிட்டு அப்புறம் வந்து பரிசு எடுக்கிறது. மதுரை மாவட்டம் சிந்தாமணி மிச்சர் கடை கந்தசாமி. சரி சார், சரி சார், சரி மேடம், சரி மேடம். ஒரு வெள்ளி காசு, ஒரு கிஃப்ட் பேக்கு. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. அண்ணே அண்ணே தம்பி தம்பி, இந்த மாட்டோட சரி, அடுத்த மாடு அடுத்த பேசிக்கிட்டேன். இந்த மாட்டோட தந்தை பெரியார் நகர் ராமு டிரைவர் அவர்கள் மாடு.
சார், இந்த பேட்ச் முடிஞ்சு அடுத்த பேட்ச் ரெடி பண்ணிடலாம் சார். இந்த பேட்ச் முடிஞ்சு
அடுத்த பேச்சு ரெடியா இருங்க. சிஎம் பசங்க ஆவணி ஒரு மாடு, சிறுவன் சட்டு தோப்பு போத்தீஸ் வந்து கிஃப்ட் பேக் ஒன்று, 2 பரிசுகள். ஒரே ஆள், ஒரே ஆள் விட்டுரு. சரி அப்படி அது மாடு போட்டு விடுங்க.
ஒரே ஆள் மாத்திரம். அப்படிதான், ஒரே ஒரே ஆள். ரைட், ஓகே.
மாடு பிடி மாடு.
405 வாப்பா தம்பி, 405 வா.
க்ளோஸ் பண்ணுப்பா. சிங்கிள் லைன் பாப்பா, பாப்பா. இந்த மேட்ச் முடிஞ்சுப்பா.
பேச்சு முடிஞ்சுப்பா, பேச்சு முடிஞ்சு.
வாப்பா,
வரிசை நில்லு தம்பி. இங்க பாரு, ஒரே வரிசையா நிக்கணும். டேய், ஒரே வரிசை நில்லு.
ஒரே வருஷம் இல்லப்பா, ஒரே வருஷம் இல்லை, ஒரே வருஷம் இல்லை. எல்லா பேருக்குமே நினைவு பரிசு இருக்கு. ஒரே வருஷம் இல்லை, அனைவருக்கும் நினைவு பரிசு இருக்கு.
அடுத்த டைம் ரெடியா இருங்கப்பா.
பா, சிங்கிள் லைன் இல்லை, அனைவருக்கும் நினைவு பரிசு இருக்குப்பா.
அப்படி வரிசை இருந்தா தான் சரி வரும்.
வரிசையில் இருந்தா நம்மளை கொடுத்துட்டே இருக்கலாம், சீக்கிரம் போகலாம்.
தம்பி தம்பி அங்கிட்டு போங்க தம்பி, யாரும் நிக்கிறதுங்க தம்பி வரிசைக்கு போங்க தம்பி, வரிசைக்கு போங்க தம்பி.
வாங்கினாலும் மட்டும் கொஞ்சம் வெளியில போயிருங்க.
வாங்கினாலும் இந்த ஓரத்தில் போ
வாங்கினாலும் அப்படியே போயிட்டே இருக்குப்பா. ஒரு லைன்ல இல்லைங்க.
சார். வாங்கினாலும் அப்படியே உங்கள்ட்ட வந்து சொல்லி இப்படி போக சொல்லுங்க.
வாங்கிப்பா, வாங்கிப்பா,
ஏய் தம்பி, ஏய் அந்த அங்க நான் போதும் போ.
வாங்கி.
சரி சார், இங்க இருக்கு தண்ணி, போ அங்கிட்டு போங்க தம்பி. இங்க வாப்பா, சீட்டு வாங்க, இங்க வா தம்பி, இங்கிட்டு வாங்க.
சீல்டு வாங்கினாலும் அங்க போயிருப்பா. சீல்டு வாங்கினாலும் வெளியில போயிரு.
இப்படியே போங்க, ஓரத்தில் ஓரத்தில் போங்க,
சீல்டாலும் வெளியே போயிரு.
ஓரத்தில் போங்க தம்பி. ஏய் ஏய் தம்பி, ஏய் தம்பி, மாடுபிடி வீரர்களே, ஏய் நில்லுங்கப்பா,
வாங்கினாலும் வெளியில போ. சிங்கிள் லைனா வாங்கப்பா.
எப்பா கொஞ்சம் இருங்க சரவணன், சரவணன் சார் கொஞ்சம் இருப்பா.
வாங்கினாலும் ஒதுங்கிட்டு போ.
நான் சொல்ற நம்பரை இப்ப குறிச்சுக்கங்க. 55 110 463 409
இங்க வாடிக்கை வந்துருங்க.
சார், வாங்கினாலும் கொஞ்சம் அப்படியே போயிட்டே இரு. வாங்கினாலும் வெளியில போயிரு. வாங்கினாலும் அப்படியே அங்கிட்டு போயிரு, பின்ன போயிரு, கடைசி வெளியில கேட்டுக்கு போயிரு. வாங்கினாலும் கேட்டுக்கு போயிரு. ஏமா வாப்பா, வேமா ஓடியா.
405 462 409 463 110 55. இவங்க மாத்திரம் இருக்கணும்.